கிதியோனில் இருந்த பயம் அந்த பயத்தை மாற்றுவதற்கு ஆண்டவர் கையாண்ட விதம் அதுதான் இன்னைக்கு நம்ம படிக்க போறோம் இப்ப நம்ம ஆண்டவர் கிதியோனுடைய பயத்தை எப்படி மாற்றினார் அப்படின்னு சொல்லி நம்ம அடுத்து படிக்க போறோம் இந்த கிதியோனுடைய சரித்திரத்தை நான் படிக்கும் பொழுது எனக்கு வந்து ஆச்சரியப்பட்டதை விட சிரிப்பு வந்தது தான் அதிகம் ஏன்னா முதல்ல என்ன சொன்னார் முதல்ல அவருடைய விதங்கள் ஆலயத்தில் அடிக்க வேண்டியதை இன்னொரு இடத்துல அடிக்கிற அப்புறம் அவருடைய ஒவ்வொரு செயல் நான் சின்ன பையன் நான் எங்கள் குடும்பத்தில் ஆனால் சின்னவேன்னார் அப்புறம் எங்கள் குடும்பம் சின்னது அப்படின்னார் எல்லாத்தையுமே ஒரு மாறுத்தரும் அழகாக பேசிக்கிட்டே இருப்பார் ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற பாருங்க தோத்திரம் ரொம்ப ஆச்சரியம் ஊட்டுக்கிற பைபிள் சொல்லுது பன்னிரெண்டாம் வரை சொல்ல கத்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி அப்போ வந்தது யாரு சொல்லுங்கம்மா வந்தது யாரு கத்தனுடைய தூதன் அப்போ சொல்றார் வந்து பராக்கிரமசாலி அதையும் ஏத்துக்கிட்டான் நான் வாங்க கூட தான் இருக்கேன் ரொம்ப நன்றி ஒரு மனுஷனை மாதிரி நான் உன்னை முறியடிக்க பண்ணுவேன் ரொம்ப சந்தோஷம் இதெல்லாம் சொல்லிட்டு அடுத்து ஒரு கேள்வி கேட்டான் பாரு நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வருஷம் அப்பொழுது அவன் உம்முடைய கண்களில் இப்பொழுதும் எனக்கு தயை கிடைத்ததானால் உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு தயை கிடைக்குமானால் என்னோடு பேசுகிறவர் என்னோடு பேசுகிறவர் தேவரீர் தான் என்று என்று எனக்கு ஒரு அடையாளத்தை காட்ட வேண்டும் இதை விட இதை விட நம்ம வேதனைப்பட வேண்டிய வார்த்தை உண்டா எல்லாத்திலையும் பயம் இருக்கு மனுஷனை கண்ட பயம் கோதுமையை போரடிக்கிறதுல பயம் எல்லா இடத்துலையும் பயந்த நீ இவ்வளவு நேரம் எவ்வளவு ஆண்டவர் கரிவாலி கரிவாலித்த மரத்தடியில் போய் உட்கார்ந்து களம் வரைக்கும் போய் பேசி அரை மணி நேரம் பேசியாச்சு அரை மணி நேரம் கம்யூனிகேஷன் முடிஞ்சு இப்ப அடுத்த பயம் பேசினது ஆண்டவர் தான அந்த வார்த்தை என்ன சொல்லுது பேசுகிறவர் தேவரீர் என்று எனக்கு அப்ப இப்ப சந்தேகம் என்ன இது தேவ சத்தமா மனுஷ சத்தமா இல்ல பேய் பேசுதான் நிறைய பேருக்கு தான் பிரச்சனை மனுஷனுக்கு பயத்தை பாரு நீ உலகத்தை கண்டு பயப்படு சமுதாயத்தை கண்டு பயப்படு சரி விடுந்த ஓம் படத்தை கண்டே பயப்படு தப்பு இல்ல சில ஆட்கள் கண்ணாடியில் டப்புன்னு பார்த்தா நம்மளே பயந்துருவோம் என்ன சில நேரங்களில் நம்ம முகம் நமக்கே கொடுமையா இருக்கும் உங்களே இல்லடா நம்மளே சொன்னேன் ஆனா இந்த பயத்துக்கு எல்லாத்தையும் விட பெரிய கொடுமை என்ன தெரியுமா இவ்வளவு நேரம் அவரோட பேசி பழகி அவரோட நேரத்தை செலவிட்டுட்டு இப்ப ஒரு காமெடி பண்றார் இவ்வளவு நேரம் பேசினவர் நீர் ராமேன்னு சொல்லுங்க அலை லோயா இது எப்படி இருக்கு தெரியுமா நான் உங்க வீட்டுக்கு வாரேன் வாங்க அப்படின்னு கதவெல்லாம் திறந்து கொண்டு உட்கார வச்சு என்ன சாப்பிட்றீங்க காப்பியா கூல் காப்பா காசா போடவா இதெல்லாம் தந்து அப்படியே குடிச்சு கப்பெல்லாம் வாங்கி வச்சிட்டு சரி நீங்க யாரு கிரியனுடைய பயத்தை எப்படி மாற்றினார் தொடர்ந்து பாருங்க அவர் என்ன கேட்டார் அந்த இடத்துல பதினேழு சொல்ல என்ன கேட்டார் பாருங்க எனக்கு ஒரு அடையாளத்தை காண்பிக்கணும் இதுக்கு என்ன அடையாளம் அவரே சொல்ற சரிப்பா

நம்முடைய ஆண்டவர் இப்ப தெரியுது சிலர் இல்லையா இன்னும் கொல்லாம போட்டிருக்காரு இந்த ஆண்டவர் நம்மளை ஒன்றும் செய்ய மாட்டார் நம்பிக்கை வந்துட்டு எனக்கு ஏன்னா இவன் சொல்றான் நீர் தானே அது அப்படின்னு சொல்லியாச்சு இப்ப அடுத்த கேள்வி அப்படின்னா நீர் ஒன்னு செய்யணும் என்னது நான் வாரது வரைக்கும் என்ன செய்யப்படாது இந்த இடத்தை விட்டு அச்சையப்படாதுன்ட்டார் அந்த பயந்தாங்கொழிக்க வார்த்தைக்கு வேண்டி அப்படியே இருக்காருயா எவ்வளவு நேரம்னு சொல்றீங்க அடுத்து என்ன நடக்குது அடுத்த அவர் நீ திரும்பி வரும் மட்டும் நான் இருப்பேன் என்றார் எவ்வளவு நேரம் இருக்குன்னு சும்மா உத்தேசத்தில் கிணப்பு பார்ப்போம் அடுத்த வருஷத்தை படி உடனே கிதியோன் உள்ளே போய் ஒரு வெள்ளாட்டு குட்டியையும் எம்மா ஒரு கோழியை பிடிக்கிறதுக்கு அரை மணி நேரம் இங்க வெள்ளாட்டு குட்டி பிடிச்சாச்சா ஒரு மரக்கால் மாவிலே புளிப்பில்லாத அப்பங்களையும் ஆயத்தப்படுத்தி எது ஒரு ஆடை பிடிச்சி தோலை உரிச்சி கிளீன் பண்ணி அதை சூப்பராக குழம்பு வச்சு மாவை எடுத்து அதை அப்பங்களாக சுட்டி சூடாக வெது வெதுப்பாக கொண்டு வர்றதுக்கு எவ்வளோ நேரம் யோசிச்சு பாருயா இவனுக்கு வேண்டி இவனுடைய பயம் மாறுதுக்கா இவன் போய் பாத்திரம் எடுத்து ஆடை பிடிச்சி கழுவி தோலை உரிச்சு குழம்பு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி அப்பஞ்சுட்டு வாரது வரைக்கும் இப்போ நல்ல கவனிங்க நம்முடைய தெய்வம் உண்மையிலே சொல்றியா அந்த கிதியோனுக்காக அவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்தவர் எனக்காக என் ரட்சிப்புக்கா எத்தனை வருஷம் வெயிட் பண்ணார் தெரியுமா ஆண்ட விட்டு நான் படிச்சது உட்காந்துருக்கேன் ஆண்டோட அன்பு பாரு ஆண்டோட அன்பு பாரு ஒரு மனுஷனை கொண்டு இதை செய்யணும்னு அப்பா நினைச்சிட்டாருனா அவனுக்கு வேண்டி அவர் எவ்வளவு இறங்குறார் பாத்தியா ஆனா சில நேரத்துல எல்லாம் அவர் தன் ஸ்தானத்தையே விட்டு இறங்கி உன்னோட உன் கூட அவராக சேர்ந்து இறங்கி வந்த பிறகு கூட சிலர் அவரை வருத்தப்படுத்துறாங்கன்னு சொல்லும்போது வேதனையா தான் யாருக்கு ஆனா உண்மையில பிரதே நீ எல்லாம் ரசிக்கப்படுவேன் அவர் எவ்வளவு வெயிட் பண்றார் ஒருவேளை நான் நினைக்கிறேன் உங்கள் வீட்டில் வந்து உக்காந்து இருப்பார் ஒருவேளை அவற்ற கேட்டா இங்கேயே உட்கார்ந்து இருக்கிறீங்க என் பிள்ளை வருவான் எதுக்கு என்னை ஏற்றுக்கொள்வான்னு அவன் எனக்கு இருக்கான் என் பிள்ளை வருவான் உன் வீட்டில் அவர் வெயிட் பண்ற சபையில் பொழுதெல்லாம் இன்னைக்காவது என் பிள்ளை ஞான ஸ்நானத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டானா அவர் வெயிட் பண்ணுவார் இன்னைக்கு என் பிள்ளை என் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க மாட்டானா அந்த இடத்துல அவ எப்படி ஆகிலும் பயத்தை விட்டு வெளியே வந்து என்னை அழைச்சவர் ஆண்டவர் தான் என்ன அழைத்தவர் ஆண்டவர் தான் என்ன தெரிந்து கொண்டவர் ஆண்டவர் தான் வர்றதுக்காக எவ்வளவு நேரம் உட்கார்ந்து நம்ம கணக்கின்படி நாலு மணி நேரத்துக்கு மேல உட்கார்ந்து ராமேன்னு ராமின்னு சொல்லுங்க சத்தமா அலே லூயா ஒன்று பொறுமையோடு அமர்ந்திருந்தார் அப்படிதானே பொறுமையோடு அமர்ந்திருந்தார் அடுத்த வார்த்தையை தொடர்ந்து வாசிமா ஒரு கூடையில் வைத்து வைத்து ஆணத்தை ஒரு கிண்ணத்தில் வார்த்து அதை வெளியே கர்வாலி மரத்தின் கீழ் இருக்கிற அவரிடத்தில் கொண்டு வந்து வைத்தான் அப்பொழுது தேவனுடைய அவனை நோக்கி நீ இறைச்சியையும் குளிப்பில்லாத அப்பங்களையும் எடுத்து இந்த கற்பாறையின் மேல் வைத்து ஆணத்தை ஊற்று என்றார் நீங்க நல்லா கவனிங்க ஆண்டவர் வெயிட் பண்ணது எதுக்குன்னு நான் சொல்றேன் அவன் அப்படியே செய்தான் அப்பொழுது கத்தருடைய தூதன் தமது கையிலிருந்த கோலின் நுனியை நீட்டி இறைச்சியையும் அப்பங்களையும் தொட்டார் அப்பொழுது அக்கினி கற்பாறையிலிருந்து எழும்பி கற்பாறையிலிருந்து எழும்பி இறைச்சியையும் அப்பங்களையும் பட்சித்தது கத்தரின் தூதனோ வென்றா அவன் கண்களுக்கு மறைந்து போனார் இப்ப கவனிங்க தூதன் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணது தனக்கு பிரயோஜனமான காரியத்திற்காம் தனக்கு பிரயோஜனம் இல்லாத காரியத்திற்காம் என் கேள்விக்கு சாப்பிடுவாரா நம்ம உணவுகளை தூதன் நம்ம உணவுகளை சாப்பிடுவாரா இல்ல நம்ம இறைச்சி அவருக்கு பயன்படுமா இல்ல அவருக்கு பயன்படாது ஆனா உனக்கு வேண்டி வெயிட் பண்ற அவருக்கு தேவை நீ கொடுக்கிற அப்பமும் இல்லை நீ கொடுக்குற இறைச்சியும் இல்லை நீ அநேக நேரத்தில் நம்ம விரும்ப மறக்கிறது இல்லை விரும்புறதில்லை புரியறதில்லை நான் சொல்றது எத்தனை பேருக்கு புரியுது அழை நான் சொல்ல புரிதாடா அந்த இடத்துல ஆண்டவர் யாருக்கா வெயிட் பண்ணுகிறார் கிதியவனுக்கு தான் நம்ம நினைக்கிறோம் நான் கொடுக்கற பணம் தேன் நான் கொடுக்கற பொருள் தேன் நான் கொடுக்கிறது அது ஒண்ணு அவருக்கு வேண்டாடா அவருக்கு தேவை நீ கிதியோனுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுத்த பாடம் அதுதான் பலர் என்ன செய்யறாங்க என் சர்ச்சுக்கு நான் இவ்வளவு கொடுத்திருக்கேன் என் ஊழியத்துக்கு நான் இவ்வளவு கொடுத்திருக்கேன் எங்க ஊழியங்களுக்கு இவ்வளவு செய்யறேன் இதெல்லாம் கணக்கில் வராது தொட்டா மறைஞ்சிடும் இது தொட்டா மறைஞ்சிடும் அதுதான் நீ கொடுக்கற ஆண்டவருக்கு தேவை நம்முடையதல்ல நாம் தான் என்பதை கத்தர் வெளிப்படுத்தினார் ஒரு பொறுமையினால் சொல்லுங்க பயத்தை மாற்றினார் அவனுக்காக காத்திருந்து தன்னை தேவன் என்று வெளிப்படுத்தி அவனுடைய பயத்தை மாற்றினார் நல்ல கவனிங்க ஆண்டவர்களை ஒரு ஊழியத்திற்கு அழைத்திருக்கலாம் உங்ககிட்ட ஆண்டவர் ஒரு ஒரு பொறுப்பை தந்திருக்கலாம் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை தந்திருக்கலாம் அல்லது சத்தியத்தை உங்களுக்கு அவர் வெளிப்படுத்தி இருக்கலாம் ஆனா ஒண்ணு சொல்றேன் அதற்கு நீங்கள் இணங்குகிறது வரை இந்த கிதியோனுக்காக ஆண்டவர் காத்திருந்தது போல பல வருடங்கள் அவர் காத்திருந்து கொண்டே இருக்கிறார் நம்ம எல்லாம் ஆண்டவருக்காக காத்திருக்கணும் பரிசுத்தவான்கள் அப்படித்தான் பைபிள் சொல்லுது கத்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன் அப்படின்னு இருக்கு ஆனா இங்க ஒரு மனுஷனுக்காக யார் காத்திருந்தா ஆண்டவருக்கா காத்திருந்தா இது எதை காண்பிக்கிறது தேவன் வாக்கு மாறாதவ தேவன் அன்பு நிறைந்தவை நமக்கா நம்மை அதிகமாய் நேசிக்கிறவ சரியா அதனாலதான் எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்றேன் இங்க ஆண்டவருக்காக எதையாவது செய்ய முற்பட்டால் அதுக்கு ஒரு நாள் தடை சொல்லக்கூடாது சீக்கிரமா செய் சரியா ரட்சிப்பா சீக்கிரமா நிறைவேறணும் ஆண்டவரை காக்க வைக்கப்பட ஞானஸ்தானம் தானம்மா சீக்கிரமா எடுத்துரு ஆண்டவரை காக்க வைக்காது ஊழியத்துக்கு உங்களை இணைக்கிறீங்களா சீக்கிரமா உங்களை இணைச்சிருங்க ஆண்டவரை காக்க வைக்காதீங்க சரியா காலம் தாமதிக்க தாமதிக்க உங்களை குறித்த தேவ திட்டம் தாமதிச்சுக்கிட்டே இருக்கும் அவர் தாமதிக்கிறது எதற்காக வாக்கு தத்தங்களின் மேல் தாமதமாக இராம எல்லாரும் இந்த வார்த்தையை ஒரு விஷயம் கூட படிக்கலாமா சேர்ந்து தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கத்த தமக்குடைய வாக்கு தத்தத்தை குறித்து தாமதமாக இருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம் மேல் நீடிய பொறுமை உள்ளவராயிருக்கிறார் இந்த இடத்துல வெளிப்படுகிறதுக்கு பேர் தான் என்னது நீடிய பொறுமை பாருங்க அவர் நமக்கா எவ்வளவோ நீடிய பொறுமையா இருக்கார் நம்மில் பழைய சில சபைகள்ல பாக்குறேன் ஒரு பத்து நிமிஷம் சமீபத்தில் ஒருத்தங்க சொன்னாங்க ஏன் பிரதர் அந்த சர்ச்சுக்கு போகல அங்க ரெண்டரை மணி நேரம் ஆராதிக்கணிக்கு இருக்க வேண்டிய இருக்குன்றா எப்படி ரெண்டரை மணி நேரம் சமீபத்தில் ஒரு நாள் ஸ்கேன் பண்றதுக்கு ஒரு சிநேகிதரோட நான் போயிருந்தேன் அப்ப அங்க சொன்னாங்க பஸ் இன்னைக்கு ரொம்ப பிஸி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிட் பண்ணி தான் ஸ்கேன் பண்ணாங்க ஸ்கேன் பண்றதுக்கு நாலு மணி நேரம் இருக்காரு ரெண்டரை மணி நேரம் ஆலயத்தில் வெயிட் பண்ண முடியல தேவனுடைய வார்த்தைக்கா வெயிட் பண்ண முடியல தேவ கிருமைக்கா வெயிட் பண்ண முடியல நான் தெரியாம தான் கேட்கிறேன் கிறிஸ்தவ எங்க போகுது ஆத்மீக எங்க போகுது தேவ பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய நிலை எங்க போகுது இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார் உனக்கு இத்தனை வருஷம் நான் வெயிட் பண்ணியிருக்கேன் தேவ மனிதன் ஆகிய கிதியோ அவனை குறித்த தேவ திட்டத்தை அவன் உணர அவனுக்காக கத்தர் காத்திருந்தார் பிரயோஜனமே இல்லை பிரயோஜனமே இல்லை அவருக்கு அப்ப வேண்டாம் இருந்தாலும் அப்ப வேண்டாம் அப்பத்தை உருவாக்கனவே வேணும் இறைச்சி வேண்டாம் இறைச்சியை உருவாக்கனவே வேணும் அதனால் தான் ஆண்டவர் பொறுமையோடு காத்திருந்தார் வரலே லுயா சொல்லுங்கள் சொல்லுங்கள் லேலுயா ச உங்களை அவர் எதிர்பார்த்திருக்கிறார் சிலர் தாமதிக்கிறார் என்று இருக்கிறபடி அவர் தாமையின் தோந்தரம் தன்னுடைய வாக்குத்தத்தை குறித்து அவர் தாமதமாய் இராமல் நம்மில் வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்காக அவர் தாமதித்துக் கொண்டே இருக்கிறார் இன்றைக்கு நமக்கு ஒரு தருணம் கொடுத்திருக்கார் ஆண்டவருக்காக எதையாக செய்ய ரட்சிக்கப்பட ஞான ஸ்தானம் எடுத்துக்கொள்ள மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு என்று அர்ப்பணிக்க இன்னைக்கு ராத்திரி உங்களால் பகல் வேலை முடியும்னா இன்னைக்கு உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க உங்களுக்கு கத்தர் அடையாளம் இட விரும்புகிறார் அன்னைக்கு கிதியோன ஆண்டவர் அனுப்பி விடும்ப சொன்னார் நீ போ அனுப்புகிறவர் நான் அல்லவா நான் உன்னோடு கூட இருப்பேன்